அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இன்றைக்கி நமக்கு இந்த பிரபஞ்சமானது அமைச்சு தந்திருக்கக்கூடிய இந்த நாள் அப்படிங்கிறது இன்னும் பல நூறு வருடங்கள் ஆனாலும் நமக்கு திரும்ப கிடைக்காத ஒரு நாள் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு சிறப்பு வந்து உண்டு. ஆனால் தனித்தனி சிறப்புகளும் ஒரே நாளில் சேர்ந்து நமக்கு அமையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அமையும். ஆனால் அது எப்போவாச்சும் ஒரு நாள் தான் வந்து அமையும். அதுவும் ஒன்றல்ல ரெண்டல்ல, ஒரு 4-5 சிறப்புகள் வந்து சேர்ந்து இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்கிறதுனால யாருமே வந்துட்டு மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கிறது தான் வந்து புத்திசாலித்தனம். ஏன்னா இது போல் திரும்பவும் ஒரு முறை வருமோ வராதோ அதுக்கெல்லாம் வந்து நம்ம உத்தரவாதம் கொடுக்க முடியாது. அதனால் கிடைச்சிருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை வந்து நீங்கள் தவற விடாமல் பயன்படுத்திக்கோங்க. இங்கே என்னென்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 369, அதாவது எந்த மாதிரி விருப்பமாக இருந்தாலும் அதை 9 நாட்களுக்குள்ளே நிறைவேற்றி தரக்கூடிய அந்த சேர்க்கை கொண்ட எண்ணும் இன்றைக்கி வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா 6 6ங்கிற போர்ட்டலும் வந்து ஓப்பன் ஆகி இருக்குது. அடுத்தது 9 9 அப்படிங்கிற சேர்க்கையும் வந்து இங்கே நமக்கு அமைஞ்சிருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா 24 24 அப்படிங்கிற சேர்க்கையும் நமக்கு அமைஞ்சிருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா திதியும் அந்த திதியினுடைய எண்ணும் ஒரே மாதிரி வரதும் வந்து விசேஷம். அப்படி பார்க்கும்போது எப்படி நேற்று நான் சொன்னேன் அஷ்டமி திதி அன்னைக்கு 8ங்கிற தேதியை பார்க்கறது விசேஷம்னு, அதே மாதிரி இன்னைக்கு நவமி திதி அன்னைக்கு 9ங்கிற எண்ணை பார்க்கறதும் விசேஷமாக அமைஞ்சிருக்குது. இப்படி நிறைய வந்து சொல்லலாம். இதெல்லாம் ஏற்கனவே 2-3 பதிவுகளில் வந்துட்டு நான் சொல்லிட்டேன். நேற்றிலிருந்து இதை பற்றி தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அதனால் இதுலேயும் அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன் இருந்தேன்னா வீடியோ ரொம்ப ரொம்ப லென்த்தாக போகும். அதனால் இந்த நாள் ஒரு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் டே அப்படிங்கிறது மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் குறித்து ஏற்கனவே 3 வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். ஒன்று வந்து துவரம் பருப்பை வச்சு ஒரு அற்புதமான பரிகாரம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு வந்து ஒரு வார்த்தையை மட்டும் 24 முறை எழுத சொல்லி ஒரு பரிகாரம். அடுத்து பார்த்தீங்கன்னா 24ங்கிற நம்பரை ஒரே ஒரு முறை மட்டும் ஒரு குறிப்பிட்ட முறையில் நம்மளுடைய கையில் வந்து எழுத சொல்லி ஒரு பரிகாரம்னு 3 போட்டிருப்பேன். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த பதிவில் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப செய்வதற்கு சுலபமான, எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் செய்யக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய ஒரு வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் மெத்தட் தான் வந்து சொல்லித்தர போகிறேன். நம்ம சேனல் பொறுத்த வரைக்கும் இந்த தண்ணியை வச்சு செய்யக்கூடிய பரிகாரங்கள் அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு ஃபாஸ்டான ரிசல்ட்டையே வந்து கொடுத்துருக்குது. அது நிறைய பேர் செஞ்சு உடனடியாகவே நல்ல பலன்கள் கிடைச்சதா என் கூட கமெண்ட்லேயும் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க. அதன்படி பார்க்கும்போது இன்றைக்கும் உங்களுக்கு நான் ஒரு தண்ணீர் பரிகாரம் தான் சொல்ல போகிறேன். இதை நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்தும் செய்யலாம். இப்போ நீங்கள் ஆஃபீஸில் இருந்தீங்கனாலும் அங்கேருந்தும் செய்யலாம். சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கீங்க அப்படின்னாலும் அங்கேருந்தும் செய்யலாம். எந்த சூழ்நிலையில இருந்தாலும் எந்த இடத்துல இருந்தாலும் தண்ணீர் மட்டும் இருந்துச்சு அப்படின்னாவே போதும், இந்த பரிகாரத்தை நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். அதே சமயத்தில் எதற்காகவெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய விருப்பம் எதுவாக இருந்தாலும் சரி அது நிறைவேறுவதற்காக நாம் இந்த மெத்தடை வந்துட்டு செய்யலாம். பணம் வேண்டுமா? பணம் சேரணும்னு செய்யுங்க. நல்ல வேலை வேணுமா? குழந்தை பாக்கியம் வேணுமா? மனசுல ஒரு நிம்மதியே இல்லையா? எப்போ பார்த்தாலும் ஏதாவது தேவையில்லாத குழப்பங்கள் கவலைகள்னு ஓடிட்டு இருக்கா? ஏதாவது ஒன்று போட்டு டென்ஷன் ஆகிட்டே இருக்கீங்களா? எதுவாக வேணாலும் இருக்கட்டும், எல்லாத்திற்குமே வந்துட்டு தீர்வு இந்த தண்ணீர் வந்து நமக்கு கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் இதை செய்யறதுக்கு பீரியட்ஸ் எல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. அதனால் பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லையும் செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். எந்த ரூல்ஸுமே கிடையாது. அதே போல் இதை செய்யறதுக்கு ஏதாவது பெஸ்ட்டான டைமிங் இருக்கா, ராகுகால யமகண்டம் பார்க்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் எதுவுமே நீங்கள் வந்துட்டு பார்க்க தேவையில்லை. ஜஸ்ட்டு இந்த வீடியோ பார்த்த உடனேயுமே கூட நீங்கள் நம்பிக்கையோடு இதை செய்யுங்க, நல்ல பலன் வந்து கிடைக்கும். சரி, இதை எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். முன்னையே தம்ப்நெயிலில் காட்டின மாதிரி இதுக்கு நமக்கு தேவையானது ஒரு டம்ளர் தண்ணீர் தான் வந்து தேவைப்படுது. இந்த டம்ளர் வந்து கண்ணாடி டம்ளராக இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா கண்ணாடிக்கு வந்துட்டு நம்ம என்ன சொல்கிறோமோ அதை உட்கிரகிச்சிக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. மேலும் சீக்கிரமாகவே நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். உங்கள் வீட்டில் அது இருந்துச்சு அப்படின்னா அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒருவேளை இல்லை வேறு வழியே இல்லை, எங்கே போய் வாங்கிட்டு வந்து இதை செய்ய முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா சில்வர் வந்து பயன்படுத்திக்கலாம். சில்வரை காட்டிலும் பிளாஸ்டிக் டம்ளரோ பாட்டிலோ பயன்படுத்துறது கொஞ்சம் பெஸ்ட்டு. ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கண்ணாடிக்கு கொடுங்க. பீங்கான் கப்பு இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை வந்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் இல்லைன்னா சில்வர் பயன்படுத்துறதுக்கு முன்னாடி பிளாஸ்டிக்கே நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த மெத்தடுக்கு வந்துட்டு சில்வர் கொஞ்சம் லேட்டாக தான் வந்து ஒர்க் ஆகுது. அதனால் நீங்கள் வந்து நான் சொன்ன பொருட்களை மட்டும் நீங்கள் ஏதாவது ஒன்று பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்தது குடிக்கிற தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சிட்டு வந்து வச்சுக்கோங்க. இவ்வளவு தான் நமக்கு தேவையான பொருள். இதுக்கு வந்து நம்மளுக்கு ஒரு ரெட் கலர் பேனா க்ரீன் பேனான்ட்டு நான் சொல்லுவேன் இல்லையா, அதெல்லாம் கூட எதுவுமே தேவையில்லை. தண்ணியை மட்டும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையிலையும் இந்த தண்ணீரை வந்து வச்சுட்டு முதல்ல ஏதாவது ஒரு இன்டென்ஷனை வந்து சொல்லுங்கள். என்ன கோரிக்கைக்காக நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்கிறீங்களோ அது வந்து நடந்து முடியணும், நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுங்கள். இப்போ ஒரு உதாரணத்துக்கு பணத்துக்காக தான் அப்படிங்கும்போது எனக்கு இந்த வாரத்துக்குள்ளே 2 லட்சம் பணம் வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லுங்கள். எனக்கு கடன் தொல்லையாக இருக்குது, ஒரே கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டுலாம் நீங்கள் சொல்லக்கூடாது. அதை தீரணும்னா என்ன வேணுமோ அதை மட்டும் நீங்கள் இந்த இடத்துல சொல்லுங்கள். கையில் வச்சுட்டு ஒரு முறை சொல்லிவிட்டு இப்போது அந்த தண்ணீரை உங்களுக்கு முன்னாடி வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுடைய ஆள்காட்டி விரல் இருக்குது இல்லையா, வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், முதலே நீங்கள் கை வந்து சோப்பு போட்டு கழுவிட்டு வந்துருங்க.
அன் பிறகு இந்த விரலை பயன்படுத்தி அந்த தண்ணீரினுடைய மேற்பரப்பில், அதாவது தண்ணீரினுடைய மேலே நீங்கள் வந்துட்டு 369 அப்படிங்கிற நம்பரை வந்துட்டு எழுதுங்க. 369 அப்படிங்கிற நம்பரை வந்துட்டு நீங்கள் தண்ணீரில் வந்து எழுதுங்க. இப்போ தண்ணிக்கு வெளியில், இப்போ அது பாட்டிலாக இருந்தாலும் சரி, டம்ளராக இருந்தாலும் சரி, அந்த ஹார்டான பகுதியில் 24 அப்படின்னு எழுதுங்க. அதாவது 24 அப்படின்னு வந்து எழுதுங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து அந்த 24னுடைய சேர்க்கையும் இருக்குது, 369னுடைய சேர்க்கையும் இருக்குது. அதனால் பணவரவுக்காக 24ஐயும் எழுதணும், நினச்சதை நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக 369ஐயும் வந்துட்டு நம்ம எழுதணும். 369னா தண்ணிக்கு உள்ளே வந்து எழுதுங்க, டம்ளருக்கு மேலே 24ன்னு எழுதுங்க. இது ரெண்டையுமே நம்ம விரலை வச்சு தான் வந்துட்டு எழுத போகிறோம். இப்போ அப்படியே கண்களை மூடி I am a money magnet அப்படின்னு சொல்லுங்கள். நான் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன். I attract more money. நான் பணத்தை அதிக அளவில் ஈர்க்கிறேன். I received endless money from the universe. முடிவில்லாத பணத்தை நம் பிரபஞ்சத்திடமிருந்து ஈர்த்து கொண்டு இருக்கிறேன். அதாவது என்கிட்ட நிறைய பணம் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த பிரபஞ்சத்திலிருந்து ஏதாவது ஒரு வகையில் பணம் என்னை தேடி வந்துட்டே இருக்குது. என்கிட்ட நிறைய பணம் இருக்குது, பண கஷ்டமே என்கிட்ட இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு மணி அஃபர்மேஷனை இந்த இடத்துல நீங்கள் மனசுக்குள்ளே நினச்சாலும் சரி, வாய் விட்டு சொன்னாலும் சரி, ஏதாவது ஒன்று நீங்கள் சொல்லுங்கள். அப்படியே கண்களை மூடி உங்களுடைய பர்ஸில் பணம் நிரம்பி வழியிற மாதிரி, கபோர்டில் பணம் இருக்கிற மாதிரி, பேங்க்கில் உங்கள் பேரில் நிறைய பணம் டெபாசிட் ஆகிற மாதிரி, கிரெடிட் ஆகிற மாதிரி, இப்படி எல்லாம் வந்து நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். இப்போ இதே பாசிட்டிவான எண்ணத்தோட இப்போ உங்களுடைய மனம் பார்த்திங்கன்னா நல்ல மகிழ்ச்சியோடு இருக்கும் இல்லையா? இந்த சமயத்தில் அந்த தண்ணீரை எடுத்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி முழுவதும் அந்த தண்ணீரை நீங்களே வந்து குடிச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் உங்கள் கணவர் ரெண்டு பேரும் இந்த டெக்னிக்கை பண்ணலாமா அப்படின்னு கேட்டால், ரெண்டு பேர்த்துக்கும் தனித்தனியாக ஒவ்வொரு டம்ளர் தண்ணீரை பயன்படுத்தி இந்த டெக்னிக்கை பயன்படுத்தி தனித்தனியாக வந்துட்டு நீங்கள் குடிச்சுக்கோங்க. இந்த மெத்தடை இன்றைக்கி இரவு 12 மணிக்குள்ளே வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு சீக்கிரமாகவே கிடைக்கும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.